உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகும் இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே கும்பராசியை சார்ந்தவர்கள் யார்? கும்பம் ராசிகளுடைய கம்பம் கொடி கட்டி பறக்கக்கூடியவர்கள், புகழ் வாய்ந்தவர்கள், சரித்திரத்திலே இடம் பிடிக்கக்கூடியவர்கள், சத்தம் போடாமல் சாதனை செய்யக்கூடியவர்கள், பொறுமைசாலி, உழைப்பாளிகள். இப்படிப்பட்ட கும்பராசியிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? அவிட்டம் 3, 4, சதயம் 1, 2, 3, 4 பாதங்கள், புரட்டாதி 1, 2, 3 பாதங்கள். ஆக மொத்தம் 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் கும்பராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இந்த மார்ச் மாதத்திலே நிகழக்கூடிய பெயர்ச்சிகள் என்னென்ன? சூரியன் தனது ராசியை மாற்றுகிறார், புதன் வக்ரகதி அடைகின்றார், பின்பு நிவர்த்தி அடைகின்றார், சுக்கிரன் வக்ரகதி அடைகின்றார், அதே பாணியிலே அவர் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இதன் அடிப்படையின் காரணமாக நன்மை தீமைகளை கணக்கிட்டு இந்த பொது பலனோடு சேர்க்கப்பட்டு உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இப்பொழுது கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது நாம் காணலாம். எந்த காரியத்தையும் தீர ஆலோசித்து அதில் ஈடுபடும் குணமுடைய கும்பராசிக்காரர்களே, இந்த மார்ச் மாதம் எல்லா காரியங்களும் முன்னேற்றமாய் நடக்கும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். சுக்கிரனின் சஞ்சாரம் புதிய தொடர்புகளை ஏற்படுத்தும். திறமை வெளிப்படும். பல வகையிலே முன்னேற்றம் உண்டாகும். செவ்வாய் சஞ்சாரத்தால் சொத்து தொடர்பான விஷயங்களில் இழுபறியான நிலை காணப்படும். இடமாற்றம் உண்டாகும். சுப செலவுகள் ஏற்படும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களிலே தாமத போக்கு காணப்படும். செலவும் அதிகரிக்கும். தேவையான பண வசதி கிடைக்கும். விரிவாக்கம் தொடர்பான முயற்சிகளில் இழுபறியான நிலையிலே இருந்து பின்னர் முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பயணம் செல்ல வேண்டியது இருக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு இடமாற்றம் தாமதப்படலாம். எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடும் முன்பு தயக்கம் ஏற்பட்டு பின்னர் தெளிவு உண்டாகும். குடும்பத்தில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே எதையும் பேசி தெளிவுபடுத்திக் கொள்வது நன்மையை தரும். குழந்தைகளுக்கான பொருட்களை வாங்குவீர்கள். பெண்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் முடிவுக்கு வரும். புதிய தொடர்புகளால் லாபம் கிடைக்க பெறுவீர்கள். இடமாற்றம் ஏற்படலாம். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக கலைத்துறையினருக்கு இந்த மார்ச் மாதத்தினுடைய பலாபலன்கள் அவர்களுடைய பொறுப்பு அதிகரிக்கும். உற்சாகமாக எதையும் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். விருந்து கேளிக்கையிலே பங்கு கொள்வீர்கள். கடன் பிரச்சனை குறையும். வீண் அலைச்சல் வீண் பயம் குறையும். அடுத்தவர் செய்யும் இடையூறுகளை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் சாமர்த்தியத்தை பெறுவீர்கள். அரசியல் துறையினருக்கு எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவீர்கள். வீண் செலவு உண்டாகும். வேலையின் காரணமாக வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். திட்டமிடுவதிலே பின் அடைவு ஏற்படும். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோருடைய நேசம் கிடைக்கும். வாகன யோகம் உண்டாகும். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்விக்கான செலவுகள் உண்டாகும். திறமைகள் வெளிப்படும். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். அதன் மூலம் நன்மை ஏற்படும். அவிட்டம் 3 4 பாதங்களை உடையவர்களுக்கு, கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள். பண வரவுகள் ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். குடும்பத்தில் சுபிட்சமான நிலை இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் என்றால் ஒற்றுமை குறையாது. பேச்சில் நிதானத்தை கடைபிடித்து உற்றார் உறவினை அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன். தொழில் வியாபாரத்தில் சிறப்பான லாபம் அமையும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடைய அனுகூலம் கிட்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்க்கும் உயர்வுகள் கிடைக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலிலே பெரிய தொகைகளை தவிர்க்கவும். தேவையற்ற பயணங்கள் தவிர்ப்பதால் அலைச்சல்கள் குறையும். புரட்டாதி 1 2 3 பாதங்களை உடையவர்களுக்கு, கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றி மறைமுக எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உண்டாகும். சற்றே அலைச்சல்களும் சக வாழ்வில் சோதனைகள் ஏற்பட்டாலும் பணவரவுகள் தேவைக்கு ஏற்றபடி அமை. அசையும் அசையாத சொத்துக்களால் வீண் செலவுகள் உண்டாகும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள், தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? சனிக்கிழமையில் ஆஞ்சநேயரை வழிபட்டு வருவதால் மனதிலே துணிச்சல் உண்டாகும். எதிலும் வெற்றி கிடைக்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் 15, 16 ஆகும். மேலும் 17 இதில் அடங்கும். அதிர்ஷ்ட தினங்கள் மார்ச் 8, 9 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 5, 6, 4, 8 ஆகும்.
சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் மார்ச் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் பெறுகின்ற அந்த உண்மையை, நன்மையை மற்றும் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புத பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. அதையும் உத்து கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை, அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.